நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம தமிழகத்தில் இலவச உதவித்தொகை பதினான்காயிரம் ரூபாய் பெறலாம் என்ற தகவல் வெளியாக இருக்கு போறோம் திமுக தலைமையிலான தமிழக அரசு தற்பொழுது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வருகிறது இந்த ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது இந்நிலையில் தமிழக அரசு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய உதவித்தொகையை அதிகரித்துள்ளது இதுகுறித்து முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் இந்த அறிவிப்பில் மாற்றுத்திறனாளி மாணவர்களின் கல்வி உதவித்தொகையானது இரு மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார் அந்த வகையில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உதவித்தொகை வழங்கப்பட இருக்கிறது அதேபோல போல ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உதவித்தொகை வழங்கப்படும் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு நான்காயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாக உதவித்தொகை வழங்கப்பட இருக்கிறது பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பனிரெண்டாயிரம் ரூபாயாக உதவித்தொகை வழங்கப்படும் அதே போல தொழில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினான்காயிரமாக உதவி தொகை வழங்கப்படும் சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அப்பப்போ அமலுக்கு வந்துகிட்டே இருக்கு அந்த வகையில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உதவித்தொகையை இரு மடங்காக உயர்த்தியிருக்காங்க அந்த வகையில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாயாக உதவித்தொகை உயர்த்தப்பட்டிருக்கு அதே போல ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயாகவும் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எட்டாயிரம் ரூபாயாகவும் தொகை உயர்த்த வழங்கப்பட்டிருக்கு அதே போல பட்ட படிப்பு பயிலும் மாணவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயாகவும் தொழில் பயிலும் மாணவர்களுக்கு பதினான்காயிரம் ரூபாயாகவும் உதவித்தொகை உயர்த்தப்பட்டிருக்கு கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்திருங்கள் தேங்க்யூ